வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூரில் பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் பேட்டி. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மீனவர் பிரிவு சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் தேரடி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மீனவர் பிரிவு சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி பாஜக மாநில மீனவர் பிரிவு அலுவலக செயலாளர் கே மூர்த்தி ஏற்பாட்டில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் மீனவர் பிரிவு திருமதி ஏ சீமா பாலு தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் சுந்தரபவானி வரவேற்பு உரை நிகழ்த்தினார். வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் என் எல் நாகராஜ் அவர்கள் முன்னிலையில் பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் கலந்து கொண்டு சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றினார். மேலும் மீனவ மக்களுக்கு மீனவர்களுக்கு ஐம்பது பேர்களுக்கு மீன்பிடிக்க வலைகள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு ஹாட் பாக்ஸ், முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அன்னக்கூடைகள், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மிக்சி, இளைஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு கிரிக்கெட் மட்டைகள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் திரு மாவட்ட துணைத் தலைவர் ஜெய்கணேஷ், சட்டமன்ற இணையமைப்பாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் திருமதி தீபா, மாவட்ட துணைத் தலைவர் மண்டல் பிரபாரி எஸ் கே டி ரவி, மாவட்ட துணைத் தலைவர் திரு பிளாஸ்டிக் குப்பன், மாவட்ட மீனவர் பிரிவு தலைவர் திரு சுதாகர், மாவட்ட துணைத் தலைவர் திரு பல்லவராயர், சட்டமன்ற பொறுப்பாளர் திரு ராமையா, திருவொற்றியூர் கிழக்கு மண்டல் புருஷோத்தமன், மாவட்ட துணைத் தலைவர் திரு சிவகுமார், மாவட்ட செயலாளர் திரு ஃபேன்சி ஆனந்தன், தெற்கு மண்டல தலைவர் திரு ஹரிகிருஷ்ணன், மேற்கு மண்டல் தலைவர் திரு நரசிம்மலு, கத்திவாக்க மண்டல் தலைவர் சுரேஷ் தேவன், மணலி மண்டல் தலைவர் திரு பாலாஜி, திருவொற்றியூர் தெற்கு மண்டல் தலைவர் கதிர், மேலும் பல்வேறு பாஜக நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இந்த நாளில் தமிழகமெங்கும் இன்றைக்கு தெருமுனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசை திராவிட மாடல் அரசு அல்ல, அது ஒரு ஃபெயிலியூர் மாடல் அரசு. இந்த ஃபெயிலியூர் மாடல் அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் இருபதாயிரம் இடங்களில் இன்றைக்கு கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பினை ஏற்று இதுவரையில் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி எல்லா இடங்களிலும் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள், சிறு குழந்தைகளிலிருந்து பெரு பெரிய எழுபது வயது பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. ஆட்சி பொறுப்பேற்ற உடனே எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வரும் வரைக்கும் அவர்கள் தரவில்லை. இரண்டு வருடம் கழித்து அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் கடந்த பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தந்தார்கள். ஆனால் அதுக்கு முன்பு ஆயிரம் ரூபாய் எந்த பொங்கலுக்கும் தரவில்லை. இப்பொழுது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். இவருடைய ஆட்சி காலம் முடிகிற நேரத்தில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். எதற்காக? ஓட்டுக்காக இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த ஆட்சி வெகு விரைவிலே முடியப் போகிறது. நாளைக்கும் நாளை மறுதினமும் சட்டமன்ற கூட்டம் இதோடு முடிவடைய போகிறது. சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு தொந்தரவுகள். இவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு ஆட்சி இதுவரை இந்தியாவில் நடைபெற்றதே கிடையாது. இன்றைக்கு முன்னாலே இருந்த நமது அண்ணன் இ பி எஸ் அவருடைய தலைமையிலான ஆட்சி பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார்கள். நாடு முழுவதும் சாலைகளை போட்டார்கள், மேம்பாலம் கட்டி தந்தார்கள். தொடர்ந்து எல்லா பொங்கலுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் இப்படி எப்படி ஏமாற்று வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வர இருக்கிற தேர்தலில் நிச்சயமாக அண்ணன் இ பி எஸ் முதலமைச்சர் வருவார்கள். உங்களுக்கு மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் தருவார்கள். அதற்கு உத்தரவாதம் பாரதிய ஜனதா கட்சி.
அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபாய் அறிவித்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க.
கொஞ்சம் மைக் இறக்குங்க.
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு. இது வந்து தேர்தல் ஓட்டுக்காக, வாக்கு வங்கிக்காக இந்த அரசியலை பண்ணியிருக்காங்க. இது மக்கள் ஏமாற மாட்டார்கள் என நான் நம்புகிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரம் ரூபாய் தருவோன்னு சொன்னாங்க. ஆனா வந்து பாராளுமன்ற தேர்தல் வர வரைக்கும் அவங்க வந்து அந்த ரூபாயை கொடுக்கவே இல்லை. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது தான் கொடுத்தாங்க. அப்ப தேர்தலுக்கான அந்த வாக்கு வங்கி அரசியலை பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா போன பொங்கலுக்கு தரல, அதுக்கு முந்தின பொங்கலுக்கும் தரல, அதுக்கு முந்தின பொங்கலுக்கும் தரல. அப்ப தேர்தல் வரும்போது அதுக்காக ஒரு திட்டம், மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க கோடை காலத்துக்காக ஆயிரம் ரூபாய். இந்தியாவில் எந்த மாநிலமும் கொடுக்காத ஒரு திட்டத்தை இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க. கொடுத்ததுல தப்பு இல்லை. போன வருஷம் ஏன் கொடுக்கல? அதுக்கு முந்தின ஆண்டு ஏன் கொடுக்கல? அதுக்கு முந்தின வருஷம் ஏன் கோடைக்கால விடுமுறைக்கு பணம் கொடுக்கல? ஆக தேர்தல் வரும்போது அதற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு திட்டம். ஆனா இந்த நாட்டுல இன்னைக்கு கஞ்சா, போதைப் பொருட்கள், கல்லூரிக்கு போக வேண்டிய வயசுல இன்னைக்கு கையில புத்தகத்தை எடுக்க வேண்டிய பையன் பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு கஞ்சாவை எடுத்துட்டு இருக்கிறாங்க. பெண்கள் எல்லாமே பீர் பாட்டில் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பீர் பாட்டில் குடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்துட்டு இருக்கு. மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பத்து லட்சம் கோடி, பத்தரை லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு கடன் வச்சிருக்காங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இருந்த கடன்களை காட்டிலும் இன்னைக்கு அஞ்சரை லட்சம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னால இப்போ அஞ்சரை லட்சம் கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்கி தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக இந்தியாவிலேயே முதல் மாநிலம் எதுன்னாக்கி தமிழ்நாடு தான். எதுல அப்படின்னாக்கி கடன் வாங்குறதுல இன்னைக்கு இந்தியா தான், நம்ம தமிழ்நாடு தான் முதல் மாநிலம். அது போதைப் பொருட்கள்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி இன்னைக்கு முதல் மாநிலமா இருக்கிறதும் நம்ம தமிழ்நாடு தான். இன்னைக்கு தற்கொலைகள் நட-, அதிகமாக நடைபெறுவதும் நம்மளுடைய தமிழ்நாட்டில தான். இந்தியாவிலேயே அதிகமாக எல்லா நிகழ்வுகளும் நடைபெறுகிறது மோசமான ஆட்சி.